அட, இது சூப்பராக இருக்கப்பா. இரநூறுபாவில் சோலார் பவர் பேங்க் பண்ணலாமா? ஸோ சோலார் மூலியமாகவே நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாமா? எப்படி நல்லா வெயிலில் வச்சா சூப்பராக சார்ஜ் ஏறுமா? அது எப்படி எப்படி பண்ணுறாங்க? வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சோலார் பேங்க்கில் என்ன தான் இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். போர்டும் பேட்ரி இது எப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்றத தெளிவாக நீங்களே பாருங்கள். ஒரு பேங்க்கு, அதாவது பேங்க் அப்படின்றது எதுக்கு வந்ததுன்னா, இதில் நிறையா battery இருக்கும். ஸோ அந்த battery நிறையா இருக்கறனால பேங்க் அப்படின்ட்டு சொல்கிறோம். ஸோ இந்த சோலார் பேங்க்கில் என்ன பவர் ஜென்ரேட் ஆகும்னா, நம்மளுக்கு அவுட்புட் வந்து டிசி பவரு ஜென்ரேட் ஆகும், சரிங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா, சோலார் மூலியமாக இதை சார்ஜ் பண்ணிவிட்டு, அந்த சோலார் சார்ஜ் ஆச்சுங்களே, அது வந்து பேட்ரியில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்ம மொபைலுக்கு சார்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த அதாவது ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறோம். உள்ளார என்ன தான் இருக்குது அப்படின்றத நீங்களே பாருங்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டெக்னாலஜி அப்படி புரியும் எப்படி இருக்குன்றத, ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஓப்பன் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சோலார் பேனல்லேருந்து ரெண்டு லைன் வருது, ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு. அது எடுத்துன்னு வந்து கண்ட்ரோலரில் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பேட்ரியில் நம்ம அதை கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, சோலார்லேருந்து வர நம்ம பவரை வந்து என்ன பண்ணுறோன்னா பேட்ரியில் ஸ்டோர் ஆகும். சிம்பிளான விஷயந்தான், பட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தப்பாயிடுச்சு. என்னன்னு பார்த்தா, நம்ம டோரை ஓப்பன் பண்ணும்போது அது நம்ம ஒரு மைனஸ் வந்து விட்டு போயிடுச்சு லைன்னு. ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, இம்மீடியட்டாக நம்ம வந்து அதை சால்ட்ரிங் பண்ணணும். அந்த ப்ராசஸில் தான் நான் இறங்கினேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சால்ட்ரிங் அயனை நல்லா சூடு வச்சுட்டு அதை ம நெகட்டிவ் ஒயரை எடுத்து எங்கே இருந்ததோ அங்கேயே வந்து நான் என்ன பண்ணேன்னா சால்ட்ரிங் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன பண்ணோன்னா, ஈஸியாக வந்து அந்த கனெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக பிடிச்சிக்கும். பிடிச்சிட்ட பிறகு இது ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்றதுக்கு நம்ம என்ன பண்ணோன்னா செக் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து சால்ட்ரிங் வந்து ப்ராப்பராக நம்ம பண்ணிடணுங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, வெயிலில் எடுத்துன்னு போக போகிறேன். ஸோ நல்ல வெயில், பன்னெண்டு மணி ஆகுது. அந்த வெயிலில் நான் போய் வச்சு பார்த்தா கண்ட்ரோலரில் லைட் எரியுது. That means நம்ம சோலார்லேருந்து என்ன ஆகுதுன்னா சார்ஜு சூப்பராக ஏறுது அப்படின்ட்டு அர்த்தம். அது ஏறின சார்ஜ் எங்கே ஸ்டோர் ஆகுதுன்னா பேட்ரியில் ஸ்டோர் ஆகும். ஸோ அந் ஸோ நல்லா ஈஸியாக இந்த கான்செப்ட்டு சிம்பிளான கான்செப்ட் தான். அதை வச்சு நம்ம நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு நம்ம ஒயரை போட்டு டெஸ்ட் பண்ணால் சூப்பராக ஒர்க் ஆகுது. பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.